நம் கிறிஸ்தவ வீடுகளின் வாசற்படிகளில் தீவினைகளையும் சாத்தானின் கட்டுகளையும் தகர்த்தெறியும் புனித அந்தோணியாரின் சக்கரத்தில் இருக்கும் மந்திர வார்த்தைகளே இந்த பாடல். சாத்தானின் பிடியிலும் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை போன்ற தீவினைகளாலும் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த பாடலை கேட்டு விடுதலை பெறுவார்களாக. உடலாலும் மனதாலும் தீய சக்திகளால் துன்பப்படுகிறவர்கள், வேதனைகளை அனுபவிப்பவர்கள், கொடுமையோடு வாழ்பவர்கள் சுகம் பெறுவார்களாக. இயேசுவின் பெயரால் சாத்தானின் சூழ்ச்சிகள் ஒழியும். அந்தோணியாரின் ஜெபத்தால் கட்டுகள் அவிழும். வல்லமையான மந்திரமே இந்த பாடல். நம்மையும் நம் குடும்பத்தையும் வாட்டி வதைக்கும் பாவத்தையும் சாபத்தையும் எடுக்கும் அதிசய மந்திரம் புனித அந்தோணியாரின் சக்கரம். திஷ்டி, துஷ்ட சக்திகள், காத்து கருப்பு எதுவும் நம்மை அண்டாமல் காக்கும் மந்திர சக்தியே புனித அந்தோணியாரின் சக்கரம். பாடலையும் அதன் வரிகளையும் கேட்டு.